இந்த மக்கள் வந்து நிம்மதியாகவே வாழ முடியாமல் பயத்தாலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் என்ன பண்ணுறதுன்னா, நம்ம தொழில் செய்ய விடக்கூடாது, இவர்களுடைய ஆடை திருடணும், இவர்களுடைய மாடை திருடணும், இவர்களுடைய சொத்தை திருடணும், கடைசியாக அழகுமுத்துக்கோன் வரலாறை திருட வந்து விட்டார்கள். அழகுமுத்துக்கோன் வரலாறை எந்த கொம்பனாலையும் திருட முடியாது. ஏனென்றால் அவர் ஒரிஜினல் கோனாருக்கு பிறந்தவர், சேர்வைக்காரர் பட்டம் பெற்றவர், மன்னர் பரம்பரை. இங்கே இருக்கிற சில மண்ணாங்கட்டி பரம்பரையெல்லாம் ஏமாற்றி உள்ளே நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அழகுமுத்துக்கோனை எவனாலும் திருட முடியாது. உங்ககிட்ட பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், ரவுடிசம் இருக்கலாம், அது போக வந்து ப அரசியல் பலம் இருக்கலாம், அதிகார பலம் இருக்கலாம். அழகுமுத்துக்கோனை எந்த கொம்பினாலையும் திருட முடியாது. ஏனென்றால் கோனார் எந்த ஊருக்கு எந்த வீட்டுக்கு போனாலும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க, பத்து நாள் தங்கிட்டு போங்கண்டுவாங்க. இசக்கி ராஜா போன்ற நபர்கள் எல்லாம் ஒரு நாள் சாப்பிடுங்கள் என்று சொல்ல மாட்டார்கள், வீட்டில் வந்து தங்குங்க என்று சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் தங்குங்கள் என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கும் பொருள் காணாமல் போய்விடும், ஆடு மாடுகள் காணாமல் போய்விடும், சொத்துக்கள் காணாமல் போய்விடும், வரலாறு காணாமல் போய்விடும். அதனால் இசக்கி ராஜா மாதிரி நபர்களை எப்போதுமே உள்ளே விட மாட்டார்கள். இந்த கோனார் சமுதாயத்துக்கு இருக்கிற முக்கியத்துவம் இசக்கி ராஜாவுக்கு இருக்காது. தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் அதிகமான பாதிப்பு அந்த இசக்கி ராஜா சமூகத்தை சார்ந்த நபர்களால் தான். கோனார்கள் நூறு நூறு பேருக்கு மேல் கொலை செய்யப்பட்டு இதுவரை நீதிமன்றத்தில் எந்தவித தண்டனையும் கொடுக்காமல் இவர்கள் கொலையும் செய்துவிட்டு கொள்ளையும் அடித்துவிட்டு காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் சமூகமாக இருப்பார்கள், அரசு வழக்கறிஞர் அவர்கள் சமுதாயமாக இருப்பார்கள். எல்லாத்தையும் பணம் கொடுத்து பணம் கொடுத்து அந்த கொலை செய்ததை மறைத்து விட்டு தன்னைத்தான் மட்டும் உயர்த்தி கொள்வது. அவர்கள் என்ன பண்ணுறதுன்னா, கொலை பண்ணிட்டு பெரிய பெரிய இன்றைக்கி இருக்கிறாங்களே எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், மாவட்ட செயலாளர், ஊர் ஊர் சேர்மனு, பெரிய பெரிய ஆள் இருப்பாங்க. இவங்களுக்கு பூரா என்ன பண்ணுறது, கொலை பண்ணிடுறது. இவங்க யாரெல்லாம் கையை நீட்டுறான்னு கொலை பண்ணிட்டு அதுக்கு ஒரு அப்பாவி ரெண்டு இளைஞரை கொண்டு போய் ஆஜர்படுத்தி விட்டுறது. உண்மையான கொலைகாரனையும் உண்மையான குற்றவாளிகளையும் கைது செய்யறதில்லை.